உங்கள் அரிய யோசனை இரட்டையர்கள் அல்லது மும்மடங்குகள் என்றால் மீண்டும் யோசித்துப் பாருங்கள். ஒரே நேரத்தில் ஒன்பது குழந்தைகளை பெற்றெடுப்பதை கற்பனை செய்து பாருங்கள். HalimaCisse அதைத்தான் செய்தார். ஒவ்வொருவரும் உயிர் பிழைத்தனர். இதை கற்பனை செய்து பாருங்கள். ஹலிமா ஏழு குழந்தைகளை எதிர்பார்க்கிறாள் என்று மருத்துவர்கள் நினைத்தார்கள். ஆனால் ஆச்சரியம், மொராக்கோவில் உள்ள ஒரு சிறப்பு மருத்துவமனைக்கு அவர் வந்தபோது மேலும் இரண்டு குழந்தைகள் கண்டுபிடிக்கப்பட்டன. அதாவது ஒன்பது புதிதாக பிறந்த குழந்தைகள், அனைத்தும் ஒரே நேரத்தில். வெறும் முப்பது வாரங்களில் பிறந்த இந்த அல்லாத குழந்தைகள் சிறியவை. ஒவ்வொன்றும் ஒன் பாயிண்ட் ஒன்று முதல் டூ பாயிண்ட் ரெண்டு பவுண்டுகள் வரை எடை கொண்டவை. மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் குழு அவர்களை உயிருடன் வைத்திருக்க இருபத்தி நாலு மணி நேரமும் உழைத்தது. பல மாதங்கள் கவனமாக கண்காணிப்பு, மேம்பட்ட உபகரணங்கள் மற்றும் இடைவிடாத அர்ப்பணிப்பு தேவைப்பட்டது. ஒவ்வொரு நாளும் தொடுதல் மற்றும் செல்லுதல். இதற்கு முன்பு ஒன்பது குழந்தைகள் ஒரே பிரசவத்திலிருந்து உயிர் பிழைப்பதை யாரும் பார்த்ததில்லை. ஆனால் ஹலிமாவும் அவரது குழந்தைகளும் அனைத்து வாய்ப்புகளையும் மீறினர். கின்னஸ் உலக சாதனைகளின்படி இது நடந்தது இதுவே முதல் முறை. ஹலிமா மொராக்கோவில் பல மாதங்கள் மருத்துவ மேற்பார்வையில் இருந்தார். நிபுணர்களின் கனவு குழு அவரது பக்கத்தில் இருந்தது. அவர்கள் அவரது உடல்நிலையை கண்காணித்தனர், சிக்கல்களை கண்காணித்தனர், ஒவ்வொரு குழந்தையையும் இருபத்தி நான்கு மணி நேரமும் பராமரித்தனர். இங்கே குழுப்பணியின் நிலை என்ன? முற்றிலும் நம்ப முடியாதது. இறுதியாக பல மாத நம்பிக்கை, கவலை மற்றும் ஆச்சரியத்திற்கு பிறகு ஹலிமாவும் அவரது ஒன்பது குழந்தைகளும் மாலிக்கு திரும்பும் அளவுக்கு வலிமையானவர்கள். அவர்களின் கதை இப்போது குழுப்பணி, தொழில்நுட்பம் மற்றும் முழு மனதுடன் என்ன சாத்தியம் என்பதற்கான ஒரு கலங்கரை விளக்கமாக உள்ளது. உலகிற்கு முதலில் ஒரு தாயின் தைரியம், யுகங்களுக்கு ஒரு மருத்துவ மைல்கல், சில நேரங்களில் பலரின் கைகளால் அற்புதங்கள் செய்யப்படுகின்றன என்பதற்கான சான்று.